ஒரு காலத்தில் நேர்மை தவறாதவர்களை நாம் அநேகமாக பார்த்தோம். ஆனால் இன்று நேரத்துக்கு ஏற்றாற்போல் பேசுபவர்களை தான் பார்க்கின்றோம். எனவே எப்பொழுதும் யாரிடமும் தொடர்பு கொள்ளும் போதும் சரி, சகோதரத்துவம் வைத்து கொள்ளும் போதும் சரி, அல்லது ஒரு நண்பனாக இருந்தாலும் சரி, அவர்களை பற்றி முழுமையாக அறிந்த பின் பழகுங்கள். எந்த வேலை செய்தாலும் அதனை உயர்வோடு செய்யுங்கள். நிச்சயமாக பிரபஞ்சத்தின் சக்தி உறுதுணையாக இருக்கும். எதுவுமே இல்லாத போது சமாளிக்க தெரிந்தவர்களும் அதேபோல் எல்லாம் இருக்கிறது என்ற நிலையில் அவர்கள் நடந்து கொள்ளும் விதத்தை வைத்துத்தான் அவர்களை நாம் கணக்கிட முடியும். அநேகமானவர்கள் தங்கள் உருவத்தையும் நிறத்தையும் பற்றி கவலைப்படுவார்கள், நான் அழகாக இல்லையே என்று. ஆனால் அப்படியெல்லாம் ஒன்று யோசிக்காதீர்கள். நீங்கள் அழகாக இருக்க வேண்டியது உங்கள் எண்ணத்தில். உங்கள் எண்ணத்தை அழகாக வைத்து கொள்ளுங்கள். உங்கள் உருவத்தை பற்றியோ உங்கள் நிறத்தை பற்றியோ கவலையே படாதீர்கள்.